தமிழக வெற்றி கழக தவெக தலைவர் தளபதி விஜய் திடீர்னு பல்டி அடித்து நீட் எக்ஸாமை நீக்கணும், தமிழக அரசு நீட்டு பற்றி கொண்டு வந்த தீர்மானத்தை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்ட்டு பல்டி அடிச்சிருக்கிறாரு.
இந்த நீட் வந்து இந்த மாநில உரிமைகளுக்கு வந்து எதிரானதாக இருக்கு. என்னதான் தீர்வு அப்படின்னா நீட்டு விலக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு. நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன்.
இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா திமுக ஓட்டை உடைக்கணும். ஏன்னா பிஜேபிக்கு மிக பெரும் சவாலாக இருப்பது திமுக. அதனால் திமுகவுக்கு ஆதரவான ஓட்டு இருக்குல்ல, திமுகவுக்கு என்ன ஓட்டு ஆதரவாக இருக்குது? சிறுபான்மையினர் ஓட்டு, பிற்படுத்தப்பட்டவர்கள் ஓட்டு, தாழ்த்தப்பட்டவர்கள் ஓட்டு, பெண்கள் ஓட்டு, இன்னும் சொல்லப்போனால் மோடிக்கு எதிரான ஓட்டு. இந்த ஓட்டை நம்ம பிரிச்சிட்டோம்னா திமுகவை பலவீனமாக்கிட முடியும் அப்படின்னு பிஜேபி நினைக்குது. விஜய் இப்படி பேசினா திமுகவோட ஓட்டு அவருக்கு போகும் அப்படின்றது தான் அவங்களோட பிளானு. பாருங்கள், மறுநாளே ஆடு இப்படி மே மேன்னு கத்துது. எப்படி வட மாநிலங்களில் ஓவைசியை வச்சு முஸ்லீம் ஓட்டை பிரித்து காங்கிரஸை பலவீனப்படுத்தினாங்களோ, அதே மாதிரி விஜயை வச்சு திமுக ஆதரவு ஓட்டை பிரிக்கிறதுக்கு பிஜேபி ட்ரை பண்ணுது. ஆனால் இந்த வலையில் தமிழக மக்கள் விழவே மாட்டாங்க.